Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
நாடாளுமன்ற தேர்தல் நெருங்கி வரும் இந்த நிலையில் அனைத்து கட்சிகளுமே கூட்டணி பங்கீடு, தொகுதி வேட்பாளர்களை தேர்வு செய்யும் பணிகளில் தற்போது தீவிரம் காட்டி வருகின்றன. அதிமுக கூட்டணியை பொறுத்தவரையிலும் பாமக, பாஜக, தேமுதிக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் கூட்டணி அமைத்திருக்கிறது. அதிமுக கூட்டணிக்குள் தேமுதிகவை கொண்டு வருவதற்கு மிகப்பெரிய இழுபறி நீடித்து வந்தது. பின்பு விஜயகாந்தை எப்படியோ சமாதானம் செய்து பாஜக அதிமுக கூட்டணிக்குள் தேமுதிகவை கொண்டு வந்தது. அதன்படி அதிமுக கூட்டணியில் தேமுதிகவுக்காக 4 தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் அதிமுக கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதிகளை பங்கீடு செய்வதற்கான பேச்சுவார்த்தை தற்போது நடைபெற்று வருகிறது. தேமுதிக கேட்கும் அதே தொகுதிகளை பாமகவும் கேட்டு வருவதால் இதிலும் தற்போது இழுபறி நீடித்து வருகிறது. நாங்கள் கேட்ட தொகுதி எண்ணிக்கையை தான் தரவில்லை, நாங்கள் கேட்கும் தொகுதிகளையாவது தாருங்கள் என்று தற்போது தேமுதிக அதிமுகவிடம் முறையிட்டு வருகிறது. தொகுதி பங்கீடை முடித்துவிட்டு வேட்பு மனுக்களை தாக்கல் செய்ய இன்னும் சில நாட்களே இருப்பதால் அதிமுக இது குறித்து உடனடியாக முடிவெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் தேமுதிக கட்சி தலைவரான விஜயகாந்தை முதல்வர் Edapadi palanisamy அவருடைய இல்லத்தில் சந்தித்து பேசினார். அப்போது பிரேமலதா, தேமுதிகவுடைய துணைத் தலைவரான சுதீஷ் ஆகியோர் உடனிருந்தனர். விஜயகாந்துடைய உடல்நலம் குறித்து முதல்வர் Edapadi palanisamy விசாரித்ததாகவும் பின்பு தொகுதி பங்கீடு குறித்த ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டதாகவும் தெரிகிறது. முன்னதாக பாமக கட்சி தலைவரான ராமதாஸ் நேற்று விஜயகாந்தை அவருடைய இல்லத்தில் சந்தித்து பேசியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. கள்ளக்குறிச்சி மற்றும் கிருஷ்ணகிரி ஆகிய தொகுதிகளில் தேமுதிக மற்றும் பாமக ஆகிய கட்சிகளிடையே போட்டி நிலவுவதாகவும் இது குறித்து ஆலோசனை மேற்கொள்வதற்காகவே தற்போது Edapadi palanisamy விஜயகாந்தை சந்தித்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இது ஒரு பக்கம் இருக்க, தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் ஏப்ரல் 18ஆம் தேதி நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. அதன்படி தேர்தலில் போட்டியிட விரும்புவோர் விருப்ப மனுவை மார்ச் 19ஆம் தேதி முதல் மார்ச் 20ஆம் தேதி வரை சமர்ப்பிக்கலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக அரசியல் கட்சிகள் தேர்தலில் போட்டியிட விரும்புபவர்களிடம் விருப்ப மனுக்களை பெற்று தற்போது நேர்காணல் நடத்தி வருகின்றன. இந்த நிலையில் மக்களவைத் தேர்தலில் கன்னியாகுமரி தொகுதியில் போட்டியிட காங்கிரஸ் கட்சி தலைவரான ராகுல் காந்தியுடைய பெயர் விருப்ப மனுவாக அளிக்கப்பட்டிருப்பது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காங்கிரஸ் சார்பில் போட்டியிட விருப்ப மனு விநியோகம் தொடங்கியிருக்கும் இந்த நிலையில் முதல் மனுவாக ராகுல் காந்தியின் பெயரில் காங்கிரஸ் தொண்டர்கள் தற்போது விருப்ப மனுக்களை அளித்திருக்கின்றனர். இதற்கிடையே ராகுல் காந்தி அமேதி தொகுதியில் போட்டியிடுவார் என்று ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கும் 9 தொகுதிகளுக்கான வேட்பாளர்கள் யார் என்பது குறித்த பட்டியல்கள் தற்போது வெளியாகி வருகின்றன. அதன்படி கன்னியாகுமரி தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர்களிடையே கடும் போட்டி நிலவுவதாகவும், இருப்பினும் காங்கிரஸ் சார்பில் நேர்காணல் நடத்தப்பட்ட பின்பு கட்சி தலைமை முடிவெடுக்கும் என்று கூறப்படுகிறது. இது ஒரு பக்கம் இருக்க, ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவிலில் வரையப்பட்டிருந்த தாமரை கோலங்களை தேர்தல் விதிகளை காரணம் காட்டி அதிகாரிகள் சுண்ணாம்பு கொண்டு அழித்திருக்கின்றனர். இந்த சம்பவம் தமிழக அளவில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் பல இந்து மத அமைப்புகள் இதற்கு கடுமையான கண்டனங்களை தெரிவித்து வருகின்றன.
பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் இந்த விவகாரம் குறித்து அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். அதில் அவர் கூறியிருப்பதாவது: ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவிலில் பொதுமக்களால் வரையப்பட்ட தாமரை கோலங்களை அழித்து அதிகாரிகளை வன்மையாக கண்டிக்கிறோம். கோலங்கள் மகாலட்சுமியின் ரூபமாக நம்பப்பட்டு வருகிறது. இது பக்தி நோக்கத்தோடு வரையப்பட்டது, தேர்தல் நோக்கம் கொண்டது கிடையாது என்று தெரிவித்துள்ளார். உடலில் கை உள்ளது, அதை காண்பித்தால் உடலிலிருந்து அகற்றி விடுவார்களா? தினமும் சூரியன் உதிக்கிறது, தேர்தல் சின்னம் என்று சூரியனை மறைத்து விட முடியுமா? மக்கள் நம்பிக்கைகளை அதிகாரத்தின் பெயரால் அழிக்க முற்படுவது மிகவும் கண்டிக்கத்தக்கது என்று தெரிவித்துள்ளார். இது ஒரு பக்கம் இருக்க, பொள்ளாச்சியில் நடந்த பாலியல் விவகாரம் தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இளம்பெண்களை துன்புறுத்தி ஆபாச படம் எடுத்த வழக்கில் கைது செய்யப்பட்டிருக்கும் திருநாவுக்கரசு உட்பட 4 பேரை தற்போது சிபிசிஐடி அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சின்னியம்பாளையம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருக்கும் வீடுகளுக்கு அழைத்துச் சென்று திருநாவுக்கரசை விசாரணை மேற்கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் பாதுகாப்பு கருதி இவரை அழைத்துச் செல்ல முடியவில்லை என்று கூறப்படுகிறது. பாலியல் விவகாரம் வெளியே தெரிந்ததும் தலைமறைவாக இருந்த திருநாவுக்கரசு சுமார் 6 நாட்கள் திருப்பதியில் பதுங்கியிருந்தார். அதனால் அங்கேதேனும் ஆதாரங்கள் கிடைக்குமா என்று திருநாவுக்கரசை திருப்பதி அழைத்துச் செல்ல தற்போது அதிகாரிகள் திட்டமிட்டிருக்கின்றனர். சரி, இப்போ இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷன்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.